இப்போது நீங்கள் போயிட்டு ஒருத்தர்கிட்ட நேற்று நைட்டு நான் ட்ராவல் பண்ணுறப்போ பேயை பார்த்தேன்னு சொல்லுங்களேன், அவங்க கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறத 80% நம்புவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதுவே நேற்று நைட்டு நான் ட்ராவல் பண்ணுறப்போ கடவுளை பார்த்தேன்னு சொல்லுங்களேன், கண்டிப்பாக அவங்கன்னு இல்லை யாருமே இதை நம்ப மாட்டாங்க. ஏன்னா பாசிட்டிவிட்டியை விட நெகட்டிவிட்டி தான் மக்களை அதிகமாக தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய ஆற்றலை கொண்டது. இன்றைக்கி நம்ம சேனலில் அப்படிப்பட்ட ஒரு மர்மமான திகிலூட்டக்கூடிய ஒரு கதையை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது எப்போ நடந்த கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1990களில் நடந்த கதை. அதுவும் சீனாவில் பெய்ஜிங்கில் நடந்த ஒரு கதை. நீங்கள் அப்படியே இப்போ டைம் ட்ராவல் பண்ணி 1995 நவம்பர் 14க்கு வாங்க. இப்போது பெய்ஜிங்கில் இருக்கக்கூடிய யுவான் மிங் என்ற இடத்துல இருந்து இரவு 11 மணிக்கு கிளம்புவதற்கு ஒரு பஸ் வந்து தயாராக இருக்குது. அந்த பஸ் தான் பஸ் நம்பர் 375. இது வந்து ஒரு கிராமத்துக்கு போகக்கூடிய கடைசி வண்டி. நம்ம ஊர்லேயே இருக்கிற கிராமங்கள்ல பாருங்க, இன்னைக்கும் கூட அதிகபட்சமா ஒரு 8, 8:30க்கு மேல ஊரே அடங்கிடும். வெளியே மக்களுடைய நடமாட்டம் எதுவுமே இருக்காது. அப்போ சீனாவில் அதுவும் 1995 ஒரு கிராமத்துக்கு கடைசியா போற ஒரு பேருந்து அப்படின்னா அப்போ யாருமே இருக்க மாட்டாங்க இல்லையா வழித்தடத்துல. அப்படிப்பட்ட ஒரு திகிலூட்டக்கூடிய ஒரு பயணமாக தான் இப்போ நமக்கு இது அமைய போகுது. இப்போ இந்த பஸ் நம்பர் 375 புறப்படுவதற்கு தயாரா இருக்கு. இதுல 375 என்பது இந்த பஸ் செல்லக்கூடிய வழி எண் தான். மேலும் அந்த பேருந்து வந்து எங்கே போகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ராக்ரண்ட் ஹில்ஸ்னு சொல்லக்கூடிய சியாங்ஷான் என்ற இடத்துக்கு போகுது. இப்போ பயணிகளை ஏற்றிட்டு பஸ்ஸு கிளம்புது. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கள் இறங்குறாங்க, ஒரு ஒரு ஸ்டாப்பிங்லையும் இறங்கிடுறாங்க. இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸில் யார் இருக்காங்கன்னா பஸ் டிரைவர், ஒரு லேடி கண்டக்டர், ஒரு பாட்டி, ஒரு இளைஞர். இப்போ 4 பேர் மட்டும்தான் அந்த பஸ்ல இருக்காங்க. இப்போ அந்த பஸ்ஸு காட்டு பகுதிக்கு நடுவுல போகுது. அது வந்து ஒரு குளிர்காலம். நம்ம ஊர்லேயே குளிர்காலம் வந்துட்டா அதிகபட்சமா 6 மணிக்கெல்லாமே இருள் சூழ்ந்துடும் இல்லையா? அதுவும் இப்போ இரவு 11 மணி, அங்க ரொம்ப குளிரா இருக்கு. அதுவும் காட்டு பகுதிக்கு நடுவில் அந்த பேருந்து போறதுனால பேருந்துக்கு இருபுறமும் ஒரே மரங்கள் மட்டும்தான் இருக்கு. அடர் கருப்பான ஒரு இருள்னு சொல்லலாம். இப்போ காத்து பயங்கரமா அடிக்குது. இப்போ அந்த பஸ்ஸு சவுண்டு மட்டும்தான் நமக்கு கேட்குது. இப்போ அந்த பஸ்ஸு மட்டும் போயிட்டே இருக்கு. அதோட இறுதி ஸ்டாப்பிங்கை நெருங்க போகுது. அப்போ நெருங்கிறதுக்கு ஒரு 200 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு 3 பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா கை காட்டி பஸ்ஸை நிறுத்த சொல்றாங்க. இப்போ அந்த இடத்துல பஸ்ஸை நிறுத்துறதும் நிறுத்தாததும் டிரைவரோட விருப்பம் தான். ஏன்னா நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி கிராமத்துக்கு போற கடைசி பேருந்து இதுதான். இந்த பேருந்தை விட்டாச்சுன்னு சொன்னா அவங்க இதுக்கப்புறம் எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கருணை உள்ளம் கொண்ட அந்த டிரைவர் என்ன பண்றாரு, பஸ்ஸை நிறுத்துறாரு.
அந்த 3 பேர்ல பாத்தீங்கன்னா 2 பேரு 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த நபர்கள், அதாவது 16th செஞ்சுரியை சேர்ந்த மாதிரி 2 பேர் வந்து உடை அணிஞ்சிருக்கிறாங்க. அதுவும் சீனாவோட பாரம்பரியமான உடையை அணிஞ்சிருக்கிறாங்க. அதை பார்த்த உடனே அந்த பாட்டிக்கும் அங்க இருக்கக்கூடிய அந்த இளைஞனுக்கும் ஒரு வித பயம் வந்து ஏற்படுது. ஆனா அந்த டிரைவர் வந்து என்ன நினைச்சுக்கிறாருன்னா, இவங்க ஏதோ நாடகத்துல நடிக்கிறவங்க போல நடிச்சுட்டு வந்து அப்படியே வந்திருப்பாங்க, உடைய கூட மாத்தாம அப்படியே வந்திருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு அவரு சாதாரணமா இருக்காரு. அப்படியே போய் என்ன பண்றாங்கன்னா, அந்த பஸ்ஸோட கடைசி இருக்கையில அவங்க 3 பேரும் உட்காந்துக்கிறாங்க. திடீர்னு பஸ் போயிட்டே இருக்கு. அப்போ நடுவுல ஒரு அலறல் சத்தம். என்னன்னா, அந்த பாட்டி அங்க இருக்கக்கூடிய அந்த இளைஞனை பலார்னு அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு எதுக்கு என் பர்ஸை எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அந்த இளைஞனுக்கு ஒண்ணுமே புரியல. நான் முன்னாடி சீட்ல இருக்கேன், நான் எப்படி உங்க பர்ஸை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் பதிலுக்கு வாக்குவாதம் நடத்துறான். உடனே அந்த பாட்டி சொல்றாங்க, எனக்கு எதுவும் தெரியாது, நீங்க பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல வண்டியை நிறுத்துங்க, நான் அங்க கூட்டிட்டு போய் இந்த பையனை கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி சொல்றாங்க. உடனே டிரைவரும் இவங்க கேட்டபடியே அங்க இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷனான வண்டியை நிறுத்துறாங்க. உடனே அந்த பாட்டியும் அந்த பையனும் அந்த வண்டியை விட்டு இறங்கிடுறாங்க. இறங்கின உடனே அந்த பையன் மறுபடியும் சொல்றான், இங்க பாருங்க பாட்டி, நான் உங்க பர்ஸை எடுக்கல, என்னை ஏன் இந்த மாதிரி இருட்டுல தனியா இறக்கி விட்டுட்டீங்களே, நான் இப்ப எப்படி வீட்டுக்கு போறது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். உடனே அந்த பாட்டி சொல்றாங்க, நீ வந்து பயப்படாத, நீ என் பர்ஸை எடுக்கலன்னு எனக்கு தெரியும், உன்னை காப்பாத்துறதுக்காக தான் நான் இப்படி போய் சொன்னேன், இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே வந்து அந்த பையன் என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு கேட்குறான். பஸ்ல பின்னாடி இருந்த 3 பேரை பாத்தியா, அவங்க ஏறும் போதே எனக்கு ரொம்ப வினோதமா இருந்துச்சு, அவங்க மனுஷங்களே கிடையாது, நான் அப்போத்துல இருந்தே அவங்க சரியில்லைன்னு எனக்கு தோண்டிட்டே இருந்துச்சு. அப்பதான் திடீர்னு அவங்கள நான் கவனிச்சேன். அப்ப கவனிக்கும் போது தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அவங்க 3 பேருக்கும் காலே இல்லை. நான் அதனால தான் அந்த பஸ்ல இருந்து உன்னை எப்படியாச்சும் காப்பாத்தணும்னு நினைச்சு அப்படி நடந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அந்த இளைஞனுக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது. அவர் ரொம்பவே பயந்து போறான். அப்படின்னா நீங்க ஏன் அதை கண்டக்டர் கிட்ட சொல்லல, அவங்க கிட்ட சொல்லிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்கறான். உடனே கண்டக்டர் கிட்ட நான் ஏற்கனவே சொன்னேன், ஆனா அவங்க தான் வந்து உங்களுக்கு கண்ணு ஒருவேளை தெரியாம இருக்கலாம், நீங்க இருட்டுல வந்து நீங்க பயந்துருக்கலாம், அதனால நீங்க அப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாதாரணமா அதை எடுத்துக்கிட்டாங்க. அதனாலதான் அந்த பஸ்ல இருந்து உன்னை மட்டும் நான் காப்பாத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி சொல்றாங்க. இப்ப என்ன பண்றது பாட்டின்னு சொல்லிட்டு அந்த பையன் கேட்கறான். நீ எதுவும் கவலைப்படாத, பக்கத்துல இருக்குது, பக்கத்துல தான் அந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு இந்த பஸ்ல நடந்த எல்லா விவரத்தையும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு 2 பேரும் நடந்த விஷயத்த சொல்றாங்க. ஆனா அங்க இருக்கிற போலீஸ் வந்து இதை பெருசாவே எடுத்துக்கல. நீங்க வந்து ஏதோ கட்டுக்கதை சொல்றீங்க, இருட்டுல வந்திருக்கீங்க, நீங்க முதல்ல வீடு போய் சேருங்க, அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரையும் அனுப்பி வச்சிடுறாங்க. போலீஸ் யாருமே அதை நம்பல. இப்போ மறுநாள் காலையில 1995 நவம்பர் 15 அப்போ பார்த்தா அந்த கடைசியா வர வேண்டிய பஸ் நம்பர் 375 வரல அப்படின்னு நியூஸ் வருது. அந்த பஸ் வந்து காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் அங்க இருக்கக்கூடிய அதே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வருது. உடனே நேத்து ஒரு பாட்டியும் ஒரு இளைஞனும் வந்து நம்ம கிட்ட கம்ப்ளைண்ட் சொன்னது அந்த போலீஸ்க்கு வந்து இப்ப ஞாபகம் வருது. முதல்ல அந்த பாட்டியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாங்க.
அப்புறம் விசாரிக்கிறாங்க என்ன நடந்துச்சுன்னு. பிறகு அந்த பஸ்ஸை தேடுறாங்க. ஆனால் அந்த பஸ்ஸு கிடைக்கவே இல்லை. அப்புறம் பார்த்தா ஒரு 100 கிலோமீட்டர் தாண்டி ஒரு ஏரியில அந்த பஸ் கிடக்குது. அதுவும் அந்த பஸ்ஸு போக வேண்டிய டைரக்ஷனுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல ஒரு 100 கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஏரியில அந்த பஸ்ஸை கண்டுபிடிக்கிறாங்க. அதை எடுத்து எடுத்து பார்த்த உடனே வந்து ஒரே அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா அதுக்குள்ள 2 பாதிக்கு மேல அழுகி போன உடல்கள் காணப்படுது. ஒரு உடல் டிரைவர்து, இன்னொன்று வந்து கண்டக்டர்து. இதுல டிரைவருடைய உடலும் கண்டக்டரோட உடலும் மட்டும் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷான ஒரு உடலா இருக்கு. மற்ற 2 உடல்கள் வந்து ரொம்பவே அழுகி போய் இறந்து பல மாதங்களான உடலா காணப்படுது. சரி, வேற ஏதாச்சும் தடயம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சுற்றி சுற்றி தேடி பார்க்குறாங்க. ஆனால் எதுவுமே கிடைக்கல. சரி, எப்படி இவ்வளோ தூரம் வரத்துக்கு பெட்ரோல் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பெட்ரோல் டேங்கை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் ஃபுல்லாகவே ரத்தம் தான் இருக்குது. சரி, இங்கே எப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஏதாச்சும் சிசிடிவி கேமரா மாதிரி ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி தேடுறாங்க. அதில் அந்த பஸ்ஸு அந்த வழியாக வந்ததுக்கான எந்த ஒரு தடையுமே இல்லை. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இந்த மர்மத்துக்கான விடை வந்து தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஆண்டும் இதே நாளில் இதே மாதிரி ஒரு பஸ்ஸு வந்து ஏரியில் விழுற சத்தம் வந்து ரொம்பவே பயங்கரமாக கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் இது எதுவுமே வந்து நம்பக்கூடிய வகையில் இல்லை. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து கட்டுக்கதைன்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து இது உண்மையாகவே நடந்த கதைன்னு சொல்கிறாங்க. எது எப்படியோ, ஆனால் இப்படிப்பட்ட ஒரு கதை வந்து ரொம்பவே திகிலூட்டக்கூடிய வகையில் தான் அமைந்திருக்கு.